விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேள முகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேள முகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஹலோ. குணாநிதியே குருவே சரணம். ஆ, குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேள முகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சொற்பினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய், கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய். அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். நம்ம காளியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, சித்திரை பூ மாலையிலே தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா.
அப்படி
நம்ம காளி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீர் அபிஷேகமாம், அவன் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரின் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமா, மங்கள குங்குமத்தில் திலகமுமா, அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா. நம்ம காளி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, சித்திரப்பூ மாலையிலே தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. நம்ம காளி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. அம்மா அம்மா காளி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
ஹலோ.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களுக்கும், எப்படி தாய்மார்கள் எப்படி உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆஹா. ஆமையா. ஆமையா. ஆமா ஆமையா.
அப்படி கல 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 கலன்னு சிரிச்ச முகம் சீதேவி உட்கார்ந்துருக்காங்க.
ஆமையா. நேத்து போன ஊர்ல இந்த இப்படி ஒரு பூ தொங்கும் பாருங்க, இந்த வாழைப்பூ.
ஆமா, எப்படி பூவியா அந்த நட்டி இருக்காங்களா வாழை, அது மாதிரி தொங்க போட்டு உட்கார்ந்துருந்தாங்க முகத்தை முகத்தை தான்.
ஆ, என்னத்த அதைத்தானே பார்த்தேன்.
ஆனா நம்ம தோணுகால் மக்கள் அப்படி கிடையாது.
அடடா,
ஏன்னா இந்த வில்லுப்பாட்டு பெண்களுடைய ஏற்பாட்டுல நடக்கக்கூடிய வில்லிசை நிகழ்ச்சி.
சபாசு, அப்படி சொல்லு.
ஆமா, நமக்கு நேத்தே போட்டாங்க.
ஆ, அப்படியா? என்னத்தை போட்டாங்க?
என்னத்த போன்யா காலை போட்டாங்க நேத்தே போட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தோணுகாலுக்கு வரணும், எட்டு மணிக்கு வில்லு அடிக்க வந்துருங்கன்னு.
அப்படி சொல்லு. ஆ, சரி, ரைட்டு, சபாஸ்.
ஆமா, ஆகையினாலே அருமை தாய்மார்களுக்கும், அதாவது இந்த வில்லிசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தோணுகால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு அன்னை காளியம்மனுடைய கொடை விழாவை முன்னிட்டு கோயில் கொடையெல்லாம் செவ்வாய்க்கிழமை முடிஞ்சது.
ஆ, ஆமையா. ஆஹா. ஆமையா. ஆமாம். சரி. ஆமா.
இருந்தாலும் அம்மாளுக்கு வில்லுப்பாட்டு வச்சு பார்க்கணும், அவ கதையை கேட்கணும்.
அடடா. ஆமையா.
ஆமா, அவருடைய அருளை பெற வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி வச்சிருக்காங்க.
சரி. ஆமையா.
ஆகையினாலே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஊர் தலைவர், பொருளாளர், செயலாளர், கணக்கு பிள்ளை, காரியதரிசி, மேடை அமைத்தவர்களுக்கும்.
சரி. ஆமாம். ஆஹா. ஆமா. சரி. ஆமா. ஆமையா. அடடடடா, மேடைனா மேடை. என் கல்யாணத்துக்கு இப்படி போட்டாங்க.
உன் கல்யாணத்துக்கு தான் அப்படி சிகப்பு கம்பளம்லாம் விரிச்சு.
ஆமா ஆமா, அன்னைக்கு போட்ட மேடையா. ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு என்ன செய்வாங்க தெரியுமா?
அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க?
இந்த டிராக்டர் வண்டியில பின்னாடி இருக்கும் பாரு, டக்கர்ல டெய்லரு.
டெய்லர்னு சொல்லக்கூடாது, சும்மா டக்கர் மேடம்னு சொல்லணும்.
ஆ அடடா, அது என்ன டக்கர் மேடை?
ஊர் ஊருக்கு டக்கரை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க வில்லுப்பாட்டுக்காரங்களை பார்த்தவொடனே.
ஆமையா.
ஏன்னு கேளு, அந்த மேடையிலையும் ஒரு வசதி இருக்கியா?
என்ன இருக்கு?
முதல்ல பந்தலுக்குள்ள விட்டுருவாங்க.
ஆஹா.
என்னத்தை விடுவாங்க?
என்னத்த வண்டியா?
வண்டியை விட்டு அதில் வச்சு அடிக்க சொல்லுவாங்க.
என்ன அடிப்பாங்க? அதான பார்த்தேன்.
வில்லத்தாயா ஒரு ஒன்னையா தூக்கி போட்டு அடிப்பாங்க.
அது வேறையா? ஆஹா.
அங்க வில்ல அடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோ. ஏன் அங்க லேசா வேக்காடா இருந்ததுன்னா என்ன செய்வோம் தெரியுமா?
சரி. என்ன?
அங்க இருந்து கட்ட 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 கடன்னு உருட்டி கொண்டு
நடு ரோட்ல வச்சு அடிப்பாங்க.
நடு ரோட்ல வச்சு உன்னையத்தான் அடிக்கணும்.
என்னையும் அடிப்பாங்க.
ஆமா, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்ல.
என்னை என்னையும் அடிப்பாங்க.
ஆமா,
என்னையெல்லாம் தங்கம்னு வச்சுக்கிடுவாங்க.
அப்படியா?
ஆமா.
நல்லதே நடக்கட்டும்.
ஆஹா.
ஆமா, அங்க லேசா அப்படி தூறல் விழுந்துன்னு வச்சுக்கோ.
ஆ
ஏன் ஏற்கனவே ஆடி மாசம், ஆடி பறக்க போது குற்றால சீசன், லேசா தூறல் விழுந்துன்னா என்ன செய்வோம்?
சரி. ஆமையா. சரி.
அங்க இருந்து பழையபடியும் கட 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 கடன்னு உருட்டி கொண்டு போய் பந்தலுக்குள்ள வச்சு அடிப்போம்.
பந்தல்ல வச்சு அடிப்போம். ஆமா, வில்லு.
இல்ல.
அப்படியெல்லாம் இல்லாம ஜம்முன்னு மேடை போட்டிருக்காங்க.
ஆமா, சிறப்பான மேடை அமை மேடை அமைத்து தந்தவர்களுக்கும் ஒலியின் ஒலி இங்கே சிறந்த முறையில் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரன்.
ஆஹா. ஆமா. ஆஹா. அடே அப்பா, அவர் தான் மூலப்பொருள், முதல் பொருள்.
ஆமா, மூல கடவுள்.
ஆஹா.
ஆமா, சிவனுடைய நாமம் பெற்ற Eswaran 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 sound service.
ஆமையா. Seven service ஆஹா.
ஏன்னா நம்ம என்னதான் மூச்சை கொடுத்து பாடினாலும் எல்லாம் அண்ணாச்சி கையில தான் இருக்கு.
ஆமா, அவர் திருக்குனா தான் உனக்கு எடுக்கும்.
என்னத்தை இருக்குன்னா அவர் சொருகிற இடத்துல சொருகுனா தான் நமக்கு எடுக்கும்.
ஏ லீடுயா. பெறவண்ண இப்ப இவ்வளவு நேரம் அப்படி இப்படின்னாரு, இப்ப எப்படி வச்சிருக்காரு?
அவர் கரெக்டா சொருகிடுவார், எனக்கு தெரியும்.
பெறவண்ண சொருகிறதுல அவர் மாதிரி முடியுமா?
ஆகையினாலே ஒலிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கும் கோவிலில் வாசமுள்ள மலரெடுத்து பூஜை செய்யக்கூடிய பூசாரி ஐயா அவர்களுக்கும், ஆமையா, வந்தவுடனே அரிசுமையினோடு அன்னமிட்டு ஆதரித்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், இன்னும் யாரையேனும் சொல்லாதிருந்தால் இன்னும் முக்கியமா ஒரு ஆளை சொல்லணும்.
சரி. ஆமையா. ஆமாம். ஐயா அவர்களுக்கும். ஆஹா. ஆமாம். ஆஹா. சரி.
இந்த உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் யாரு?
யாரு? ஆமா, வருத்தமுள்ள வாலிபர்கள்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆஹா.
அது மட்டும் கிடையாது, வருங்கால பாரத தேசத்தினுடைய நம்பிக்கை தூண்கள்.
என்ன என்ன தூண்கள்?
தூணியா நம்ம பாரத நாட்டை அப்படி தாங்கி பிடிக்கக்கூடிய தூணு.
இந்த இருக்க எந்த தூணா? ஆமையா ஆமையா.
இதெல்லாம் சும்மா கிடையாது. ஒரு கலெக்டரு, ஒரு போலீஸு, ஒரு மிலிட்ரிக்காரரு, ஆமா, ஒரு வில்லுப்பாட்டுக்காரங்க இதுல உட்கார்ந்துருப்பாங்க.
ஒரு டாக்டரு, ஒரு வில்லுப்பாட்டுக்காரரு, அதான் சொல்லணும்ல. ஆமா,
நம்ம இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம்
நீ வயசாச்சுன்னா உன்னை ஒதுக்கிடுவாங்க.
ஒதுக்கி தள்ளிடுவாங்க.
ஆமா, இளவட்டமா போடுவாங்க.
அப்படியா?
ஆமா.
ஆகையினாலே அனைவருக்குமே எங்களது வில்லிசை குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதாவது இந்த மேடையில் நமக்கு பாட வாய்ப்பளிக்கக்கூடிய கதை என்ன கதை தெரியுமா?
சரி. ஆஹா. ஆமையா. சரி. என்ன கதை?
நம்ம ஆத்தா கதை.
யாரு, உங்க ஆத்தாவா எங்க ஆத்தாவா?
ஏய், எங்க ஆத்தா உங்க ஆத்தா கதை ஊர்ல சொல்ல முடியுமா?
ஆ, அதைத்தானே கேட்டேன். நம்ம ஆத்தா பத்திரகாளியம்மன் கதையா?
ஆமா, நம்ம ஆத்தா நம்ம ஆத்தா தாயான காளியம்மனுடைய கதை.
ஆமாம்.
பாடக்கூடிய காளியம்மனுடைய கதையிலே சொற்குற்றங்கள், பொருட்குற்றங்கள், இசை குற்றங்கள், சாரீர குற்றங்கள், சரீரத்துல குற்றம்.
சரி. ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆமையா. கண் சரீரத்துல என்ன குற்றம்?
இந்த சாரீரத்திலையும் சரீரத்திலையும் குற்றம் வரத்தான் செய்யும்.
நல்லா தானே இருக்கா? அடடா,
ஏன்னா மாசி பிறந்ததும் தொடர்ந்து விடாம அடிச்சுட்டு வரோம்.
என்ன அடிக்கும்?
வில்லுதாமியா, நீ வேற எதுவும் அடிக்க நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமையா, வில்லுப்பாட்டு. சரி, அதுதான் முடியாம கொண்டு வந்துட்டேன் நேர.
அதானே எனக்கு என்னமோ சந்தேகமா இருந்த பைக்கில் செக் பண்ண வேண்டியிருக்கு.
ஆஹா, ஒண்ணும் கிடையாது பாவம் அவன் வில்லுப்பாட்டுக்காரன்.
அதானே.
ஆ சரி.
ஆகையினாலே எக்குற்றம் இருந்தாலும் குற்றத்தை நீக்கி குணத்தை கை கொள்ளுமாறு தாங்களது பிள்ளையை சிறு தவறு செய்தால் எப்படி மன்னித்தருள்வீர்களோ அதுபோலே எங்கள் ஐவரையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆமையா.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அடிக்கன்னு நினைச்சா வாத்தியார் அடிங்க, எங்களை விட்டுருங்க. ஏன்னா இவர் தான் பக்கத்து ஊருக்காரு, கோயில்பட்டி. நாங்கெல்லாம் அசலூர்.
அப்படியா? என்னை அடிக்க மாட்டாங்கய்யா.
அப்படியா?
ஏன்னா எல்லாம் எல்லாம் சொந்தக்காரங்க, நான் சொந்த பிள்ளை, அதனால எங்களை அடிக்க மாட்டாங்க.
அப் அப்படியா?
அப்படிதானே பெரியப்பா?
அத சொந்த பிள்ளைனா தான் ஓங்கி ஓங்கி அடிப்பாங்க.
அப்படியா?
ஆமையா.
ஆகையினாலே கதைக்கு வருகின்றோம்.
சரி.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆஹா.
ஆத்தாளை இந்த நபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே,
ஆமாம். ஆமாம்.
மாதுளம் பூமேனி நிறத்தாளை புவியடங்க காத்தாளை,
ஆ
அங்கையர் பாசாங்கும் கரும்பு வில்லும் சித்துடுக்கையும் சேர்த்தாளை,
ஆமாம்.
இந்த முக்கண்ணியான தோணுகால் காளியம்மனை ஈஸ்வரியம்மனை வடபத்திர காளியை தொழுவோர்க்கு எக்கா எக்காலமும் தீங்கில்லையே.
ஆஹா.
தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
வெள்ளினில் பாடு,
தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
வெள்ளினில் பாடு,
இங்கு வந்தருள் சந்தான தெய்வமே.
தொந்தலை தோம் என்று சொல்லி வெள்ளினில் பாடு,
வில்லினில் பாட இங்கு
வந்தருள் சந்தான தெய்வமே.
சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடு கை பம்பையோடு
சந்தத்தோடு பனை தாளம் சித்தோடு கை பம்பையோடு
கொஞ்சம் கூட்டணும். காளியம்மன் திருக்கதையை சிறப்புடனே நாங்கள் பாட,
அம்மனோட திருக்கதையை அழகுடனே நாங்கள் பாடு.
எந்தனுக்கு துணை புரிவாய் கலை மகளே,
தமிழ் மகளே,
அந்த வடிவழகி பாதம் போற்றி.
அந்த அமர்க்கு துணை தமிழரசி
கலை மகளே அன்ன
வடிவழகி பாதம் போற்றி.
நாடு நல்ல நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு,
நல்ல நாடி புகழும் நாடி ஒளியும் நாடி
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடி
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, திருவாச்சி மலரும் நாடு, மானிருந்து நடனம் ஆடும், அங்கே மயிலிருந்து தோகை ஆட்டும்,
பூக்கும் நாடி மலரும் நாடி பாடும் தோகையாட்டும்
கீரிகளும் பாம்புகளும் அங்கே கீர்த்தனங்கள் செய்து வரும், அங்கே கன்றுடனே பசு கூட்டம், அங்கே ஒரு தூரையில் நீரருந்தும் கட்டுக்காலம் புலிகானோ, அங்கே கதிர் உலக்கு நெல் விளையோ,
பாம்புகளும் வந்து வரும் பந்தோன்றும் நல்கழிந்தும் ஒளிகாணும் நெல்விளையும்
மாடு கட்டி போரடித்தார் மாலாதே சென்னல் என்று, அங்கே குதிரை கட்டி போரடித்தார் அங்கே புரியாது சென்னல் என்று,
போரடிதாள் என்னல்லன்றி போரடிதாள் என்னல்லன்றி
யானை கட்டி போரடிப்பார், யானை கட்டி போரடிப்பார் அழகு தமிழ் நாடதிலே.
ஆணை கட்டி போரடிதாள் ஆணை கட்டி போரடிதாள் அழகு தமிழ் நாடதில்லை.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று,
ஆமா ஆமா ஆமையா,
யானை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு நம்முடைய பாரத நாடு.
தமிழ்நாடு.
அணைக்கட்டுகள் இப்படி ஒருங்கே அமையப்பெற்ற நாடு நம்முடைய பாரத நாடு.
சரி, ஆமா நம்ம தமிழ்நாடு.
அப்பேற்பட்ட பாரத நாட்டிலே அந்த ஆதி கைலாய மாமலையில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், வானவர்கள், தானவர்கள், சங்கத்தார்கள், சமயத்தார்கள் இன்னும் அனைவரும் கொலுவிருக்க அந்த நாகலோக பட்டினத்தில் யார் ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
சரி சரி, தேவர்கள், ஆமாம் ஆமையா. சரி, யார் யாரு?
நாகராஜனும் நாககன்னி என்ற வெண்கொடியாளை திருமணம் செய்து கணவனும் நல்ல மனைவியுமாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி, புருஷனும் பொண்டாட்டியுமாக, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக.
எப்படி புருஷன் பொண்டாட்டி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டும் ஒண்ணு தானே?
ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, புருஷன் பொண்டாட்டி வேற, பொண்டாட்டி புருஷன் வேற.
அது வேற இருக்கா?
ஆமா, நீ குடும்பத்துல இருக்கியா இல்ல சத்திரஞ்சாவடியில இருக்கியா?
அது எப்படி? கொஞ்ச நாள் தனியா தான் இருக்கேன்.
ஆ, அதான் உனக்கு தெரியல. இன்னைக்கு நான் சொல்றேன் கேளு.
சொல்லுங்க பாப்போம்.
யார் வீட்டுல ஆம்பளையார் சொல்லு மேல இருந்து பொம்பளையார் சொல்லு கீழே இருக்கோ அதுதான் புருஷன் பொண்டாட்டி வீடு.
சரி, அது யார் வீடு?
அதாவது என் வீடு.
உங்க வீடு.
என் சொல்லு மேல, என் பொண்டாட்டி சொல்லு கீழே.
ஆ, அப்படியா?
ஆமா, உன் வீடு எப்படி தெரியுமா?
எப்படி?
உன் பொண்டாட்டி சொல்லு மேல, உன் சொல்லு கீழே.
சரி, ஆ,
அதனாலதான் உன் வீடு உருப்படாம இருக்கு.
போடாம இருக்கா?
என்ன
அதெல்லாம் கிடையாது. எந்த வீட்டுல பொம்பளை சொல்ல மேல இருக்கோ அந்த வீடு தான் உருப்படும்.
சாபாஸ்.
ரேஷன் கடைக்கு போறது யாரு?
பொம்பளையாளு.
சோறு வாங்கி கொடுக்கறது யாரு?
ஆம்பளை ஆளு.
பொம்பளை சோறு வடி கேட்டா பட்னியா தான் கிடக்கணும்.
அடடா.
சுருக்கமா சொல்லணும் இந்த ஒரே ஒரு சொல்லுதான், அப்படித்தானம்மா?
ஆ ஆமையா.
பொம்பளை இல்லாம எதுவுமே செய்ய முடியாது,
ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆ சரி.
ஆகையினாலே இந்த நாகராஜனும் நாகண்ணி என்ற வெண்கொடியாளும் கணவன் நல்ல மனைவியுமாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமையா. சரி.
எப்படி வாழ்ந்து வருகின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
மன்னவனும் தேவியுமாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வரார்.
மண்ணு மண்ணு தேவியுமா மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வர,
மன்னவனும் தேவியுமாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வாரார்.
மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வர.
அங்கே பாலாலே ஆமா சொல்லு, பாலாலே குறைவு இல்லை, குறைவு இல்லை,
ஏ குழைவு இல்லை,
ஒரு வாக்கியத்தால் தாழ்வு இல்லை, தாழ்வு இல்லை.
ஏ பாலாலே குழைவும் இல்லை, குழைவோம் இல்லை,
போடு ஆமையா குறைவு இல்லை.
ஏ பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, தாழ்வோம் இல்லை.
எங்கே ஏழரங்கு மாளிகையா, எதிர ரெண்டு சாவடியா,
யா எதிர ரெண்டு சாவேடியா,
பக்க ரெண்டு மாளிகையா, பக்கம் ரெண்டும் சாவடியா,
ஏ பக்கு ரெண்டு சாவேடியா,
ஆனை கட்டும் கூடாரமா கூடாரமா,
ஏ கூடாரமா,
குதிரை கட்டும் கொட்டாரமாம் கொட்டாரமாம், போடு போடு போடு,
ஏ ஆனை கட்டும் கூடாரமா கூடாரமா,
ஆனை கட்டும் கூடாரமா.
ஏ குதிரை கட்டும் சாவடியா சாவடியா.
இந்த நாகராஜனும் நாகண்ணிக்கு வீடு எப்படி இருக்கு?
அடே அப்பா,
ஏழு அடுக்கு மாளிகையா, எதிரே ரெண்டு சாவடியா.
சாவடியாம் எப்படி அடுக்கடுக்கா இருக்கும்.
ஏழு அடுக்கு மாளிகைன்னு எப்படி இருக்கும்? இப்ப ரெண்டு மாடி வீடு கட்டிட்டு என்னெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியல.
ஆமையா ஆமையா.
ஏழு அடுக்கு மாளிகை, எதிரே ரெண்டு சாவடி, பத்தடுக்கு மாளிகையா.
சாவடி பளிங்குமணி மண்டபமா?
அது மட்டும் இல்ல, ஆனை கட்டும் கூடாரம், குதிரை கட்டும் கொட்டாரங்கள், அங்கன மாமடப்பள்ளியா
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாம்.
வைத்த மரம் முருங்கை மரம் மலடாச்சே,
ஏ முத்தத்தில வைத்த மரம் முருங்க மரம் மலடாச்சு,
அங்க எல்லையிலே வைத்த மரம் ஏலக்காயும் காய்க்கும் மரம்,
எல்லையிலே வைத்த மரம் ஏலக்காயும் காய்க்கும் மரம்,
அந்த ஏலக்காயும் காய்ப்பதப்போ என் இனத்தோடு சேர்வதப்போ,
ஏ ஏலக்காயும் காய்ப்பதப்போ இனத்தோடு சேர்வதப்போ,
அங்கே கொள்ளையிலே ரெண்டு மரம்
ஏ ரெண்டு மரம்
குலைவாழை காய்க்கும் மரம் போடு,
கொள்ளையிலே ரெண்டு மரம்,
அமையா ரெண்டு மரம் அங்கே
குலைவாழை காய்க்கும் மரம்,
அங்கே இளையதிலே போட்ட சாதம் எடுத்து உண்ண பிள்ளை இல்லை,
ஏ இளையதிலே போட்ட சாதம் எடுத்த உன்ன குழந்தை இல்லை,
அங்க வட்டதிலே போட்ட சாதம் வாரி உண்ண மதலை இல்லை,
ஏ இட்டிலே போட்ட சாதம் வாரி உன்ன குழந்தை இல்லை,
அங்க முத்தத்திலே வந்த மழை மண்குளைய பிள்ளை இல்லை,
ஏ முத்தத்திலே மண் குழைக்க மைந்தனது தானும் இல்லை,
அங்க மண் குழைத்த கையாலே மடி பிடிக்க பாலன் இல்லை,
ஏ மண் குழைத்த கையாலே மடி பிடிக்க பாலன் இல்லை,
கறிக்கரை தேங்காயை
ஏ தேங்காயில்
கையேந்த குழந்தை இல்லை இல்லை.
கைக்கிரைக்கோ தேங்காயில்
ஆமையா தேங்காயை
கை பிடிக்க பாலன் இல்லை,
இலையிலே போட்ட சோறு,
எடுத்து உண்ண பாலன் இல்லை.
ஆமா, வட்டத்திலே போட்ட சாதம் மாறி உண்ண பிள்ளை இல்லை.
ஆஹா, ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, மழை பொழிந்த முத்தத்திலே மண் குழைய பிள்ளை இல்லை.
என்ன இல்லை?
நம்ம முத்தத்துல மழை பெஞ்சதுன்னா நம்ம வீட்டுல சின்ன பிள்ளை இருந்தா என்ன செய்யும்?
ஆமையா. என்ன செய்யும்?
அந்த மண்ணை போய் உழப்பும்.
ஆமா.
அதோட விடுமா, நேர தாயார் மடியில வந்து துடைக்கிறது வரும்.
என்ன? ஆமையா ஆமையா.
அதுக்கு கூட பிள்ளை இல்லையே.
குழந்தை இல்லையே,
கறிக்கரைக்கும் தேங்காயை கையே எந்த பிள்ளை இல்லையே.
இல்லையே.
பயவுள்ள தேங்காய் சில்ல அம்மியில வைக்க விட மாட்டேங்கான்.
ஆஹா, என்ன செய்யறான்?
அந்த காலத்துல அம்மியில அம்மாக்கு மாதிரிலாம் தட்டுவாங்க. இப்ப யார் வீட்டுல அம்மியும் கிடையாது, உலக்கையும் கிடையாது, உரலும் கிடையாது.
மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு.
அதானே
ஆஹா, போட்டோம், அப்படியே போட்டோம். அம்மா நட்டுங்குது அப்படியே.
கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது.
இவ்வளவு வேகமாவா ஆடுது?
ஆஹ் இவ்வளவு வேகமா ஆடுது.
அடடா.
பார்த்தால் பார்வதி மங்கையானவள், ஐயா பகவானே, இந்த அவரையெல்லாம் படைத்தோனே, இந்த ஆடாத கைலாசம் இப்படி ஆடுதே, என்ன காரணம்?
சரி. ஏ பகவானே, ஆமாம். என்ன என்ன சாமி காரணம்?
என்ன காரணம்னு பார்வதி கேட்டபோது பகவான் சொல்லுவாரா, எம்மா இங்க வா, அதெல்லாம் வேற ஒரு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது.
சரி, எப்படி? என்ன என்னம்மா?
பூலோகத்திலே நாககனி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு குழந்தை வரத்திற்காக தவம் இருக்கின்றது.
சரி. ஆமாம். குழந்தை இல்லாம வெகு நாளா இருக்கின்றார்கள்.
ஆமா, குழந்தை வர கொடுத்துடலாமா?
சரி, கண்டிப்பா தரணும் அவங்களுக்கு.
கண்டிப்பா கொடுக்கணும்னு பார்வதி சொல்றா.
ஆமையா.
ஆனா பகவான் வந்து கொடுக்க மறுத்து விட்டார்.
சரி, எதற்காக?
ஏன் என்று கேட்டால், அதாவது பெண்ணுடைய மனது இரக்க குணம்.
ஆமாம்.
என்ன அவ்வளோ பொம்பளை பிள்ளை, என்ன அவ்வளவு குழந்தைக்காக தானே தவம் இருக்கா, கண்டிப்பா கொடுத்துருவோம் என்று குழந்தையை கொடுப்பதற்காக பார்வதி முற்பட்ட போது பகவான் என்ன சொல்றாரு, அம்மா நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் குழந்தை வரம் உடனே கொடுக்க முடியாது.
ஆமையா. ஆமா, கண்டிப்பா. ஆமாம். சரி. ஆமாம். என்ன? ஆமையா.
ஏன்னு கேட்டான்னா, இந்த நாகனி பெண்கொடியானவள் பாவம்லாம் செஞ்சிருக்கா.
என்ன? சரி சரி.
அந்த நாகராஜன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா?
என்ன?
முற்பிறவிலில் மலைவேடனாக பிறந்து ஆஹ் சினைமானை அப்படி கொண்டிருக்கான்.
போன பிறவில. சரி. அடடா, சினைமான எதிர்க்க அம்பு விட்டு.
அம்பு வச்சு எட்டு கொண்டிருக்கான்.
அடடா.
ஆகையினாலே அந்த நாகராஜனுக்கு மூன்று பிறவியில் குழந்தை கிடையாது.
சரி. ஆமையா ஆமையா.
இந்த நாகனி என்ன தப்பு தெரியுமா செஞ்சிருக்கா?
என்ன பொம்பளை அவ என்ன பாவம் செஞ்சா?
என்ன பாவம் செஞ்சாலா? அவ என்ன பாவம் செஞ்சான்னு சொல்றேன் கேளு.
என்ன?
மருத்துவ பெண்ணாக பிறந்து பெண் சிசுக்களை எல்லாம் கள்ளிப்பால் முள்ளிப்பால் என்று சொல்லக்கூடிய விஷப்பாலை கொடுத்து கொண்டிருக்கா.
பிறந்து அடடா, சின்ன பிள்ளைகள.
பிள்ளையை கொன்றது பாவம் தானே.
ஆமா ஆமா.
ஆகையினாலே அவளுக்கு இந்த ஜென்மம் கிடையாது.
சரி,
இவளுக்கு ஏழே ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பிள்ளையே கிடையாது.
கிடையாது.
ஆமா, ஆஹ்
சாமி எப்படியாவது கொஞ்சம் இறக்க மனசு படுங்க சாமி.
அதெல்லாம் இறங்கவே மாட்டேன்.
ரொம்ப நாளா குழந்தைக்கு உம்மா கொடுக்காம அலையிறேன்.
உம்மா கொடுக்க போறியா?
ஆ, கொஞ்சணும்.
உம்மா தூக்கி கொஞ்சம் பாரியா.
ஒரு குழந்தைய கொடுங்க சாமி.
உனக்கு கொஞ்சம் நினைச்சா உன் பொண்டாட்டி தூக்கி கொஞ்சம்
அவளை எத்தனை நாளைக்கு கொஞ்சம் போரடிக்கு. ஒரு குழந்தை இருந்தா நான் பாட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பேன், அவளும் கொஞ்சிக்கிட்டு இருப்பான், நான் பாட்டு வில்லு பாட்டுக்கு வருவேன்.
வந்துருவேன்.
கிளம்பும் போதெல்லாம் மாமா மாமான்னு உயிரை வாங்குறா.
உயிரை தானே வாங்குதா?
எப்படியாவது ஒரு குழந்தைய கொடுங்க.
சும்மா அவர் சொல்ல பாரு, சும்மா கோலம் போடாம எப்படி கோலம் போடுங்க.
போட்டு போட்டு அம்மனை பிறகு.
ஆகையினாலே இந்த பிள்ளை வரம் வேண்டும் என்று நாகண்ணி வெண்கொடியான தவம் இருந்த போது இந்த பார்வதி எவ்வளவோ சொல்லியும் பகவான் கேட்கல.
சரி. ஆமையா. ஆமாம்.
உடனே என்ன செய்யறா?
என்ன?
உடனே தன்னுடைய அண்ணனான கண்ணனை நினைத்து, ஆமா கண்ணனை எப்படி அழைக்கின்றாள்?
மாய கண்ணனை நினைத்து எப்படி எப்படி?
எப்படி கூப்பிடுறா தெரியுமா? அண்ணா அண்ணா மாய கண்ணா, நான் பார்வதியால் அழைக்கும் சத்தம் ஐயா பரந்தாமா கேட்கலை, ஐயா உந்தன் தங்கை அழைக்கும் சத்தம் ஐயா உலகளந்தான் கேட்கலை,
ஐயோ அலோ அலையோ
உங்கள் தங்கை அழைக்கும் சத்தம் ஐயா உத்தமரே கேட்கலை,
சத்தோ ஏகலையோ
கூட நானும் பிறக்கலை கண்ணா கூட நானும் பிறக்கலை,
கலையா கலையா
கூட்டுப்பாலும் உன்னலையா உன்னலையா.
ஏ கூட நானோ பிறகலையா, ஏ கூட நானோ பிறகலையா, கூட்டு பாலோ பொன்னலையா
அங்கே அந்த வார்த்தை காதில்
ஏடி
அந்த ஹரிஹரி நாராயண அந்த ஆதி நல்ல கருடன் மீது அவன் தான் மீது ஏறிடுவார்.
ராயுணா அலே
அந்த பாற்கடலும் தன்னை விட்டு அந்த இமயமலை அடிவார
அடிவாரத்தில்
அந்த பார்வதியாள் பக்கத்திலே, அந்த பார்வதியாள் பக்க
பக்கத்திலே
அந்த பரந்தாமன் வந்து நின்றார் வந்து நின்றார்.
பார்வதியாள் பக்கத்திலே, பார்வதியாள் பக்கத்திலே பரந்தாமன் வந்து நின்ற.
அண்ணா
ஆஹா, ஆபத்து பாண்டவா, அநாத ரட்சகா, பார்க்கடலை பள்ளி கொண்ட பரந்தாமா வந்து விட்டீர்களா?
வேற அப்படியா?
ஆமாம்.
அண்ணா என்று சத்தம் கேட்ட உடனே அந்த ஹரிகோவிந்தன் பார்வதியின் பக்கத்திலே வந்து நின்றார்.
சரி. ஆமாம். ஆமையா.
ரெண்டு பேரும் எங்க போறாங்க?
எங்கே?
அந்த நாகனி தவம் இருக்கா பாத்தீங்களா?
ஆமாம்.
அந்த தவச்சாலையின் அருகிலே வந்து நின்றார்.
ஆமையா.
இருவரும் சேர்ந்து அந்த நாகனி பெண்கொடியாலே அப்படி கண் விழித்து பார்க்க சொன்னார்.
சரி. ஆமாம்.
பெண்ணே நாகண்ணி, உடனே கண்ணை விழித்து பாருமா.
சாமி, இந்த பார்த்துட்டேன், உன்னைய பார்க்கறது தானே எனக்கு முத வேலை.
அப்படியா? எதற்காக நீ தவம் இருந்தாய்?
சாமி, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஆஹ் பன்னெண்டு வருஷம் ஆச்சா?
ஆமா, அந்த இருக்கா பாருங்க, எனக்கு எனக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சா அவ வந்து எட்டு வருஷத்துல ஒன்பது உள்ள பத்திருக்கா.
ஆமா சரி. ஏ எட்டு வருஷத்துல எப்படி அட்வான்ஸ் போட்டுக்கலாம் முன்னாடி?
என்ன வந்து போயிருந்துப்பாளோ? இல்ல சாமி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
சரி.
ஏழு வருஷம் ஒத்த ஒத்த பிள்ளையா பத்தா, எட்டாவது வருஷம் டபுள் பிரேஸ் அடிச்சிருச்சு.
ஆ ரெட்ட பிள்ளை பெத்தாளா?
ஆமா, அவ கூட பரவாயில்ல.
எதையும் உருப்படியா சொல்ல மாட்டியா?
எனக்கு படிப்பு அறகுறை. என் படிப்பெல்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது, கதை போட்டோம். இந்த வாரு, இந்த இவ இருக்கா வாரு, இந்த இருக்கால உடுக்குக்காரி.
அப்படியா? ஆ. எவா? மாரியம்மாளா?
ஆ மாரியாத்தா.
சரி.
இவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆகுது.
சரி.
நாலு வருஷத்துல பாதி நாள் அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தா.
அப்படியா?
ஆனா பிள்ளை அஞ்சு.
அது எப்படி பிறக்கும் அம்மா வீட்டுல இருந்தா?
அவன் இங்க இருந்து அங்க போயிருவான்ல.
அப்படி சொல்லுதியா?
ஆ, சாமி இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க.
ஆ. சரி.
எனக்கோ ரொம்ப பொறாமையா இருக்கு.
அப்படியா?
மனசோ படக்கு படக்குன்னு தவிக்குது.
தவிக்குதா?
அதனால அவ அந்த இருக்கா வாரு, அவெல்லாம் என்னைய மூக்கு மேல பல்ல போட்டு பேசுறா.
ஆமா. ஏ, மூக்கு மேல நாக்கத்தானே போட முடியும், இப்படி பல்ல போட முடியும்?
பொடி வந்துருச்சு சாமி.
ரெண்டு பேரும் கடிச்சு கடிச்சு விளையாடுவீங்களா?
என்ன சாமி, என்னைய எப்ப பார்த்தாலும் மலடி மலடின்னு வைரா.
என்ன? அப்படியா?
ஆமா சாமி, எனக்கும் அந்நேரம் உயிர் போய் உயிர் வரும்.
சரி. உன்னை மட்டுமா வைதா, உன் புருஷனையும் சேர்ந்தானே வைதா?
ஆ உன்னையே தானே சொல்றா.
அதானே,
ஆ, மலட்டு பைய பொண்டாட்டின்னு உன்னையும் சேர்ந்து தானே பேசுறா.
என்னையும் சேர்ந்துதான் பேசுவாங்க.
ஆமா
குடும்பம்னா கணவன் மனைவி ரெண்டு பேரையும் சேர்ந்துதான் பேசுவாங்க.
ஆமா.
ஆமா.
ஆஹா சரி.
ஆகையினாலே உடனே அங்கிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயண கடவுள் உடனே கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மணியை கழற்றி, பெண்ணே நாயகன் நீ உன்னுடைய தவத்தை நான் மெச்சினேன் என்று சொல்லி உடனே துளசி மணியை கலத்தாரு.
ஆமா. ஆமாம். கலட்டி, ஆமாம். சரி. ஆமையா.
கலத்திட்டு எட்டு துளசி மணியை உடுத்துக் கொண்டு எட்டி அப்படி நாகண்ணி கையில கொடுக்காரு.
ஆமாம். ஆமாம். ஆமையா.
அம்மா, எட்டு துளசி மணிகளையும் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் என்னுடைய தங்கையான பார்வதா தேவியை நீ நினைத்து நீ தவம் இருந்து வந்தாய் என்று சொன்னால் உனக்கு எட்டு பொம்பளை பிள்ளைங்க பிறக்கும் போ.
என்ன சாமி? சரி. ஆமாம். சரி. ஆமாம். எட்டும் பொம்பளை பிள்ளையா?
ஆமா.
சாமி, ஆம்பளை பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா?
ஆ, ஆம்பளை பிள்ளைக்கா?
ஆ.
ஆம்பளை பிள்ளைக்கு.